இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு உறவை கண்டிப்பா இழந்திருப்போம். அது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, பெற்ற பிள்ளைகள், கணவன், மனைவி, நண்பர்கள்னு ஏதோ ஒரு உறவை இழந்திருப்போம். அவங்கள நினச்சி ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வருத்தப்பட்டு அழுதிருப்போம். ஆனா இறந்த ஆத்மா உங்களை நினைக்குமா? இறந்த ஆத்மாவுக்கு உறவுகளை அடையாளம் தெரியுமா அப்படின்றத மகாபாரதத்துல கிருஷ்ணர் ரொம்பவே அழகா சொல்லியிருப்பாரு. அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இது கதை கேளு மனமே, உங்க கூட பேசிட்டு இருக்கிறது வித்யா. போர்ல மகன் அபிமன்யுவை தன்னோட கண் முன்னாடியே இறக்கிறத பார்த்து கதறி கதறி அழுறான் அர்ஜுனன். அதை பார்த்து சாரதியா நின்ற கண்ணனும் கண்ணீர் விட்டு கேவி கேவி அழறான். கண்ணன் அழறத பார்த்த அர்ஜுனன் கண்ணனை இறுக பற்றி கொண்டு, கண்ணா, அபிமன்யு உனக்கு மருமகன் அல்லவா? அதனால்தான் நீயும் துக்கம் தாள முடியாம அழுகிறாயா அப்படின்னு கேக்குறான். கண்ணன் சொல்றாரு, இல்லை, நான் துக்கம் தாழாம அழல. உனக்கு கீதையை உபதேசம் செய்ததற்கு வெட்கம் தாழ முடியாம அழுகிறேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அர்ஜுனன் கிருஷ்ணர் கிட்ட கேக்குறாரு, கண்ணா, நீ கடவுள், உனக்கு பற்று, பந்தம், பாசம் எதுவும் கிடையாது. ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. உறவு, பற்று, பாசம் எல்லாம் உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அர்ஜுனா அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. அப்படி சொல்லாத கண்ணா, மானிடர்கள் மறைஞ்சாலும் பாச பந்தம் அவங்கள விட்டு போகாது அப்படின்னு அர்ஜுனன் சொல்ல, அப்படியா? அப்படின்னா இப்பவே ஏன் கூட வா, சொர்க்கலோகம் போகலாம். அங்கதான் உன் மகன் அபிமன்யோட ஆத்மா அலைஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொர்க்கலோகம் அழைச்சிட்டு போறாரு கண்ணன். ஒளி பிழம்பா உள்ள சொர்க்கலோகத்துல இருந்தான் அபிமன்யு. அவனை அடையாளம் கண்டு கொண்ட அர்ஜுனன், என் மகனே அபிமன்யு அப்படின்னு பாசத்தோட கட்டி அணைக்க போறாரு. தன்னை நெருங்கி வர அர்ஜுனனை தடுத்து அபிமன்யு சொல்றா, ஐயா, நீங்கள் யார்? என் போன்ற ஆன்மாவுக்கு உறவு ஏதும் கிடையாது. தயவு செஞ்சு என்னை விட்டு விலகி போங்க அப்படின்னு அபிமன்யோட ஆத்மா சொல்லுது. அதை கேட்ட அர்ஜுனன் அதிர்ச்சியாகி நிற்கிறாரு. பார்த்திபா, பார்த்தாயா? உறவு, பாசம், பந்தம், உணர்வு, கோபம், அன்பு, காமம் இவை எல்லாமே உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் தான். உடலை விட்டு உயிர் போனதுக்கு அப்புறம் ஏதுமற்ற உடலுக்கும் புத்துணர்வு இல்லை, அதை விட்டு போன ஆன்மாவுக்கும் உணர்வு இல்லை அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு.
நீ அழணும் அப்படின்னா அதோ பூலோகத்துல போர்க்களத்துல உன்னுடைய மகன் அபிமன்யுவோட உடல் கட்டை இருக்கிறதுல்ல, அதை கட்டி பிடிச்சு அழு, உன் உணர்ச்சியெல்லாம் அதுல கொட்டி அழு அப்படின்னு சொல்றாரு. ஒரு உயிர் பிறக்கிறதுக்கு நீ காரணம் இல்லை, பிறந்த உயிர் இறக்கிறதுக்கும் நீ காரணம் இல்லை அப்படின்றத நல்லா உணர்ந்துக்கோ. படைச்சவனே அதை அழிக்கிறான். நடக்கும் எல்லாத்துக்குமே நீ ஒரு கருவிதான், எல்லாமே படைச்சவன் செயல்தான் அப்படின்றத உணர்ந்து செயல்படு. பிறந்த பிறப்பில் நீ செய்ய வேண்டிய நியாயமான குடும்ப கடமைய உறுதியா நின்று செய். ஆனா தன்னலம் கருதாத உன்னோட அர்ப்பணிப்பு மட்டும்தான் உன்னுடைய பெயர் சொல்லி நிலையா இந்த உலகத்துல வாழும் அப்படிங்கிறத உணர்ந்து வாழ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசமும் செய்கிறாரு. ஆமாங்க, நம்ம எவ்வளோதான் உயிரோடு இருக்கும்போது பாசம் வச்சு அன்பு காட்டி அவங்களுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சு அவங்க நம்மளுக்காக நிறைய கடமைகளை செஞ்சு நிறைய விஷயங்களை நம்மளுக்கு செஞ்சிருந்தாலும் அவங்க நம்மளை விட்டு போனதுக்கப்புறம் அவங்களையே நினச்சி நம்மளோட வாழ்க்கையை நம்ம தொலைச்சிக்க கூடாது. அதிலிருந்து நம்ம சீக்கிரமாகவே வெளியில் வந்து நம்மளுடைய அன்றாட கடமைகளை, நமக்குன்னு என்ன கடமைகள் இருக்கோ அதை நம்ம செய்ய ஆரம்பிக்கணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கதை கேளு மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.